கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 60ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். எனது அன்பு இறை மக்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த ஆண்டிலே 7 மாதங்களை முடித்து இந்த 8வது மாதத்திலே 2ஆம் தேதியிலே நாம் எல்லாரும் பிரவேசிக்கவும் இந்த புதிய மாதத்தை ஆண்டவர் அருளினதுக்காக ஆண்டவரை மீண்டும் மீண்டும் சோத்திர பலிகளை ஏறெடுக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசி 60ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே, நம்முடைய வாழ்க்கையில் இனி சூரியன் அஸ்தமிப்பதும் இல்லை, சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாய் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகிறது என்னவென்றால், நித்திய வெளிச்சமாக அவர் இருப்பார். சூரியன் உன் வாழ்க்கையிலே சூரியன் மறைவதற்கோ சந்திரன் காணாமல் போவதற்கோ வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் அவர் நித்திய வெளிச்சமாய் இருப்பதனாலே. கடந்த நாட்களில் எவ்வளவு போராட்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் நம்மை வாட்டி வதைத்திருந்தாலும் இந்த மாதத்திலிருந்து துவங்கி இருக்கிற ஆகஸ்ட் மாதத்திலிருந்து எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உன்னுடைய துக்கம் எல்லாம் முடிந்து போய் இனிமேல் வரப்போற காலங்களிலே நேரங்களிலே எல்லாம் நீ செய்வதெல்லாம் வாய்க்க பண்ண ஆண்டவர் இந்த வசனத்தை குறிப்பிடுகிறார். எது கடந்த நாட்களில் உனக்கு தோல்வியாக இருந்ததோ அது வெற்றியாக மாறப்போகிறது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த வசனத்தை படித்தவுடன் அதை தான் விசுவாசிக்க வேண்டும். இனி நமக்கு இருள் கிடையாது, ஒளிதான். இனிமேல் நமக்கு துக்கம் கிடையாது, சந்தோஷம்தான். இனிமேல் நமக்கு பலவீனம் கிடையாது, ஆரோக்கியம்தான். இனிமேல் நம்முடைய வாழ்க்கையில உள்ளத்திலே இல்லத்திலே துக்கம் இல்லாமல் எல்லாமே சமாதானம், சந்தோஷமான நிறைவான காரியம்தான் என்பதை விசுவாசிக்கிற கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் எப்போதும் நம்மோடு வாழ்கிறார். கடந்த நாட்களில் வாழ்ந்தார், இனிமேலும் வாழ்வார். அப்படிப்பட்ட உறுதிப்பாட்டிலே இந்த மாதத்தை தொடர்ந்து நாம் ஆண்டவருடைய வழியிலே பின்பற்றுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.